Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆஹ் இந்த ஆலோசனை நேரத்திலே உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இப்பொழுதும் கூட நாம் ஆலோசனை நேரத்துக்கு ஆஹ் கடந்து வந்திருக்கிறோம். போகிறதற்கு முன் நிகழ்ச்சிக்கு போகிறதற்கு முன்பதாக உங்களுக்கு இந்த தலைப்பை குறித்ததான ஏதாகிலும் சந்தேகம் அல்லது கேள்விகள் இருக்கும் என்று சொன்னால் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயம் பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு கூட உங்களுடைய சந்தேகங்களும் பதில்களும் கிடைக்கும் உங்களுக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்மோடு கூட சகோதரி வசந்தா சந்திரன் இணைந்திருக்கிறாங்க. பிரைஸ் லார்டுங்க சிஸ்டர்.
Praise Lord sister.
சொல்லுங்க சிஸ்டர், இன்னைக்கு விக்கிரக ஆராதனை குறித்ததான ஒரு ஆலோசனை சொல்ல வேண்டும் என்று. ஏன்னா வேதம் நிச்சயம் அதை எதிர்க்கு, தேவன் எதிர்க்கிறார். சொல்லுங்க சிஸ்டர்.
ஆமா, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நல்ல ஆஹ் சிலை வணக்கம் கூடவே கூடாது அப்படின்றத, செய்யவே கூடாதுன்றத குறித்து தான் ஆலோசனை. சிலர் கேட்பாங்க, இது கூட எங்களுக்கு தெரியாதா, ஆஹ் சிலை வணக்கம் செய்யக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லி ஆஹ் கேட்கிற நிறைய பேர் உண்டு.
ம். ம்.
தெரியாதவர்களுக்கு, புதிதாய் ரட்சிக்கப்பட்டவர்கள், புதிதாய் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லது அறியாமல் இதுவரை செய்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு இது பிரயோஜனமா இருக்குன்னு சொல்லி விசுவாசிக்கிறோம். ஆஹ் அதற்கு ஆதாரமாக பாருங்க, ஆஹ் நம்ம ஒரு வசனத்தை வாசிச்சுட்டு நம்ம ஆலோசனை நேரத்துக்குள்ள போகலான்னு பாக்குறேன். ரெண்டு ராஜாக்கள்
ம்.
பதினெட்டு நான்காவது வசனம் வாசிங்க சிஸ்டர்.
ஆ, சரிங்க.
ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு நான்கு.
ம். அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்பத்தை உடைத்து போட்டான். அந்நாட்கள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள். அதற்கு நிகுஸ்தான் என்று பெயரிட்டான்.
பாருங்க, எசேக்கியா ராஜா வெண்கல சர்ப்பம் ஒன்றை போட்டு உடைக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்நாள் மட்டும் இஸ்ரவேல் ஜனங்க அதுக்கு தூபம் காட்டி வந்தார்கள். எதற்கு? வெண்கல சர்ப்பத்துக்கு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு நம்ம ஜனங்க சொல்றது போல எங்களுக்கு தெரியாதா அப்படின்ற போல இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தெரியும், விக்கிரக ஆராதனை செய்யக்கூடாது, சிலைகளை வணங்கக்கூடாதுன்றது தெரியும். ஏன்னா பத்து கட்டளைகள முதல் கட்டளையே என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். முதல்ல உண்டாக்காத, ரெண்டாவது சேவிக்காத, நமஸ்கரிக்காத, இப்படி ஆண்டவர் சொல்லியிருக்காரு. ஆனாலும் ஏன் இதை செஞ்சாங்க?
இல்லைங்களா?
ஆமா.
இஸ்ரவேல் ஜனங்க நம்ம சொல்றோம் இல்லைங்களா, கர்த்தரை அறிந்த ஜனங்கள் தானே, அவர்களுக்கும் கர்த்தருடைய கட்டளை ஆஹ் கொடுக்கப்பட்டது தானே. ஆனாலும் ஏன் அதாவது இந்த சர்ப்பம் செய்து அந்த சம்பவம் நடந்து முடிந்து கிட்டத்தட்ட எட்நூறு வருஷம் ஆயிடுச்சாம். அந்த எட்நூறு வருடங்கள் அந்த வெண்கல சர்ப்பத்தை அவங்க தூபம் காட்டி ஆராதித்து வந்திருக்கிறாங்க
ம்.
இல்லைங்களா?
ஆம்.
அந்த சம்பவத்தை நம்ம பார்க்கணும்னு சொன்னா அது எங்க இருக்குன்னா எண்ணாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்துல இருக்கு.
ம். ம்.
இப்போ என்ன நடந்ததுன்னு சொன்னா, பழைய எகிப்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்க அவர்கள் எல்லாம் கட்டளை கேட்டார்கள், கீழ்ப்படிந்தார்கள், எல்லாம் கரெக்ட் தான். ஆனா அவர்களுடைய பிள்ளைகள் இருக்காங்க இல்லைங்களா,
ம்.
அவர்கள் அதை சரியா கடைபிடிக்கல. அவர்கள் மோசேக்கு விரோதமாய் தேவனுக்கு விரோதமாய் பேசின போதுதான் ஆண்டவர் கொள்ளிவாய் சர்ப்பத்தை அனுப்புறாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். சோ அது நிமித்தம் பெரிய பயங்கரம் உண்டாகும் போது, மரண ஓலம் உண்டாகும் பொழுது போய் மோசே கிட்ட கதறும் பொழுது ஆண்டவர் கொடுக்கிற ஒரு யோசனை ஆலோசனை என்னன்னு சொன்னா, நீ ஒரு வெண்கலத்தினால உண்டான சர்ப்பத்தை செய்து மரத்திலே தூக்கி வை, அதை பார்க்கிற கடித்தவன் எவனோ அதை நோக்கி பார்க்கும் பொழுது அவன் மரணத்துல இருந்து தப்பு வைக்கப்படுவான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இந்த ஜனங்க கொஞ்சம் பாருங்க, அப்படியே பார்க்கும் பொழுது புதிதாக வந்தவர்கள், அதாவது அவர்களுடைய தாய் தகப்பனார் வந்து அதை கேட்டு ஆஹ் கர்த்தர் இப்படி சொல்லியிருக்கிறார், அப்படியே கட்டளைகள் நமக்கு விக்கிரக ஆராதனை என்றால் அவருக்கு அருவருப்பு, சிலை என்பது கூடாது, நாங்க ஏற்கனவே கன்றுக்குட்டியை செஞ்சு நிறைய பேர் மடிஞ்சு போயிட்டோம், அதனால நாங்க அதை செய்யறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்கலாம். ஆனா கிட்டத்தட்ட இவங்க கானானை நெருங்கி விட்டார்கள் சொன்னா அவங்க பிள்ளைகள் தான் இங்க இருக்கிறாங்க
ஆம்.
இல்லைங்களா? சோ அவங்களுக்கு பாருங்க, தன்னுடைய தாய் தகப்பனார் எதை செஞ்சாங்கன்றது தெரியல இல்லைங்களா? இன்னைக்கு இருக்க அதாவது அப்பா அம்மா நல்லா வைராக்கியமா இருப்பாங்க, ஆனா பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, கோவில் திருவிழாக்களுக்கு போறது ரொம்ப, அதனால என்ன நான் அங்க போய் வணங்கவா போறேன், நான் இதையா செய்ய போறேன், திருவிழாக்கு தானே போறேன், ஆஹ் சும்மா இது ஒரு கண்காட்சி தானே, ஒரு அதை அதை பா சும்மா தானே பார்க்க போறேன், அது கலை நயம் தானேன்னு சொல்லி அவர்களாகவே ஒரு இது பண்ணிக்கிறாங்க, காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்க தங்க.
ஆ.
அந்த பக்தி வைராக்கியன்றது இல்லை இல்லைங்களா சிஸ்டர்?
ம்.
ஆஹ் இப்ப நம்ம ஊழியம் செய்கிறோம், ஒவ்வொரு வீடுகளை போய் சந்திக்கும் பொழுது பார்க்கும் பொழுது சில வீடுகளை நம்ம பார்க்கும் பொழுது அங்க ஜீசஸ் மாதிரியே ஒரு கேலண்டர் வச்சிருப்பாங்க, ஜீசஸ் மாதிரியே ஏதாவது ஒண்ணு செஞ்சு வச்சிருப்பாங்க, சிலர் அதுல பூ கூட போட்டிருப்பாங்க.
ஆமா.
எனக்கு நான் என்னுடைய அனுபவத்தை சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, எங்க வீட்டுக்கு இந்த கேபிள் கனெக்ஷன் கொடுக்குற அவங்க எல்லாம் நிறைய கேலண்டர் எடுத்துட்டு வந்து இந்தாங்க சொல்லுவாங்க.
ஆமா.
நான் சொல்லுவேன், இல்லப்பா நான் இது நான் வைக்கிறது எனக்கு தெரியும் மேடம், நீங்க வந்து கிறிஸ்டின், அதனாலதான் உங்களுக்கு ஜீசஸ் பிக்சர் எடுத்துட்டு வந்தாங்க.
ஜீசஸ் போட்ட படம் உங்களுக்கு எடுத்துன்னு வந்திருக்கிறேன், நீங்க மாதா கிறிஸ்டினா நீங்க ஜீசஸ் வச்சு இது பண்ணுவீங்களா, ரெண்டும் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அப்ப அதை மறுக்க முடியாதவர்கள் வாங்கி வீட்டுல வச்சிடுவாங்க. ஐயோ அது ஜீசஸ் படமாச்சு ஜீசஸ் படமாச்சு சொல்லி அத அது ஒரு விக்கிரகமாகவே மாறிடுது.
உண்ம.
கரெக்டா நான் சொல்றது? ஏன்னா என்னுடைய அனுபவம் இது. நான் சொல்லுவேன், அங்க எனக்கு வேண்டாம்ப்பான்னா அவன் சொல்ல இல்ல ஏசப்பா படம் போட்டு நான் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம்.
கண்டிப்பா, நிச்சயம். ஸ்தோத்திரம். ஆ உண்மைதான் சிஸ்டர். ஏன்னா ஆ ஆண்டவர் வந்து வார்த்தையா இருக்கிறாரு.
கரெக்ட்.
சரிங்களா? இன்னைக்கு இன்னைக்கு வந்து நம்ம சொல் அ நீங்க சொன்னது போல சில பேர் இந்த கேலண்டர்ல மற்ற காரியங்கள்ல ஏதோ ஒரு உருவத்தை என்ன பண்றாங்க, இயேசு என்று சொல்லி வணங்கி கொண்டிருக்கிறாங்க.
ஆமா
அது நூறு சதவீதம் தவறான ஒரு காரியம்.
ஆமா
ஏன்னா ஆண்டவருக்கு உருவம் இல்லை, ஆனா ஜீவன் இருக்கு. மற்ற சிலைகளுக்கு வந்து உருவம் இருக்கு, ஆனா ஜீவன் இல்லை.
கரெக்ட்.
அதனால அ நம்ம அத வந்து அது ஒரு மனுஷனுடைய முகத்தை வச்சுதான் வரைஞ்சிருக்கிறாங்க. அதை வணங்குறதும் விக்கிரக ஆராதனைக்கு சமானம் தான். நீங்க சொல்றது சரியான ஆலோசனை இன்னைக்கு.
உண்மைதான்
ம். சொல்லுங்க.
உண்மைதான் சிஸ்டர். இன்னைக்கு அஹ் வேதமும் அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுது. ஏன்னு சொன்னா சிருஷ்டிகரை தான் தொழுது கொள்ளணுமே தர தவிர சிருஷ்டிப்பை தொழுது கொள்ளவே கூடாது. சிருஷ்டிப்பு என்று சொல்லும்போது தேவன் படைத்ததான வானத்தை பார்த்தோ, பூமியை பார்த்தோ, சூரியனை பார்த்தோ, சந்திரனை பார்த்தோ, நட்சத்திரத்தை பார்த்தோ தொழுது கொள்ள கூடாது இல்லைங்களா?
ம். கண்டிப்பா.
உண்டாக்கின ஒருவர் உண்டு,
ஆமா.
அவர்தான் இயேசு பிதாவாகிய தேவன், பரிசுத்த ஆவியானவர். சோ அவரு உண்மையா கணம் பண்ணணும் தொழுது கொள்ளணும்னு சொன்னா அந்த தெய்வத்தை தான் தொழுது கொள்ளணுமே தவிர சிருஷ்டிப்பை தொழுது கொள்வது சரியான காரியம் இல்லை.
ஆமா.
அதுதான் இன்னைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். ஏன்னு சொன்னா ஏன் இது கிறிஸ்தவர்களுக்கு இந்த ஆலோசனை தேவையா அப்படின்னு சொல்லும்போது இங்க நம்ம பார்த்த அந்த ரெண்டு ராஜாக்கள் எசேக்கியா ஆஹ் தூள் தூளாக்கி போட்டது ஏதோ ஒரு காரியத்தை இல்ல, இவங்க எட்நூறு வருஷமா அவங்க ஆராதனை, அந்த விக்கிரக ஆராதனை தெரியாமல் செஞ்சுட்டு வராங்க. ஆனா அத அந்த இடத்த அவரு சுத்திகரிக்கிறாரு பாருங்க. எசேக்கியா ராஜா வரும் பொழுது தன் தேசத்தை சுத்திகரிக்கும் பொருட்டாக மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து. அப்ப சிலைன்னா இது ஒன்று மாத்திரம் இருக்க வாய்ப்பில்லை, நிறைய அவங்க வச்சிருந்திருக்கலாம் போல இல்லைங்களா?
ஆமா.
ஏன்னா ஆஹ் அதை நான் வாசித்து கொண்டிருக்கும் போது அவங்க காணான ஏன் ஆண்டவர் இதை அனுமதிச்சாரு அப்படின்னு சொல்லி நான் எனக்குள்ள ஒரு யோசனை வந்தது. ஏன் ஆண்டவர், ஏன்னா இவங்க போக போறது கானானிய தேசத்துக்குள்ள. ஆண்டவர் ஏற்கனவே ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறாரு, அவர்களுடைய காரியங்களை கற்றுக்கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ம்.
அதனாலதான் ஒரு அதற்கு முன்பாக ஒரு தண்டனை அதை அவங்க பெற்றுக்கொள்ளும் பொழுது அதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாங்கன்னு சொல்லிதான் அதை அனுமதிக்கிறார். ஆனாலும் அந்த ஜனங்க அதையும் எடுத்து ஒரு விக்கிரகமா செஞ்சு அத்தனை வருஷம் வணங்கி இருக்கிறாங்க. இது பேசும்பொழுது நமக்கும் கூட ஒரு கேள்வி வரலாம், ஆண்டவர் ஏன் அவரே ஒரு விக்கிரகத்தை செய்ய சொல்லணும்
ம். <laughs> ஆமா.
இல்லைங்களா சிஸ்டர்? அவரே ஏன் ஒரு, ஏன்னா கடித்தது ஆண்டவர் அவர்களுக்குள்ள கோபத்தினால ஆஹ் அனுப்பினது கொள்ளிவாய் சர்ப்பம் இல்லையா?
கண்டிப்பா. ம். ஆமா.
அந்த சர்ப்பத்தை, அதாவது எப்படி சொல்றதுன்னா முல்லை முள்ளால் எடுக்கிறது போல
ம். கண்டிப்பா.
எது கடிச்சதோ அதையே நோக்கி பார்த்து, இன்னும் ஆஹ் இன்னும் நல்லா கரெக்டா சொல்லணும்னு சொன்னா ஆண்டவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதற்குமே ஒரு வசனத்தை வாசிப்போமே.
ம்.
யோவான் மூன்றாம் அதிகாரம் நான்காவது பதினான்காவது வசனத்தை வாசிங்க சிஸ்டர். பதினாலு பதினஞ்சும்.
சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரன் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும்.
உம் உம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணத்தை மரணத்தினால் தான் பரிகரித்தார், ஜெயித்தார்.
ஆமென்.
அது போல ஒரு ஆஹ் ஒரு சர்ப்பம், கொள்ளிவாய் சர்ப்பம் அவர்களை கடித்தது நிமித்தம் அதே சர்ப்பத்தை அவர் செய் செய்ய சொல்லி அதை அங்கே வைத்து அதை நோக்கி பார்க்கிறவன் பிழைக்க பிழைப்பான்னு சொன்னது போல.
ஆமென்.
ஆனா அந்த சிலையே எடுத்து இவங்க எத்தனை வருஷம் வணங்குவாங்கன்றது ரொம்ப.
<laughs>
ஆனா இங்க பாருங்க, அஹ் சர்ப்பமானது மோசேயினால் உயர்த்த அஹ் வனாந்தரத்தை உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரன். அப்போ வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவான்.
ஆமென்.
வார்த்தையாகிய ஆரம்பத்துல நீங்க சொன்னது போல வார்த்தையாகிய தேவன், அவர் வார்த்தையா இருக்கிறார். நம்முடைய கையில கொடுக்கப்பட்ட பரிசுத்த வேதாகமம் முழுவதும் அவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகள் நிரம்பி இருக்கு.
ஆம்.
சோ உங்களோட ஆண்டவர் தேவன் உங்களோட பேசணும், கடவுள் என்னோட பேசணும், அவர் எனக்கு தரிசனம் ஆகணும், அவர் எப்படி இருப்பாருன்னு நீங்க தெரிஞ்சுக்க விரும்பினா இதை எடுத்து வாசிங்க.
ஆ.
அவருடைய ரூபம் என்னது, அவர் எப்படி இருப்பார், அவருடைய கண்கள் எப்படி இருக்கும், அவருடைய தலைமுடி எப்படி இருக்கும், அவருடைய குண அதிசயம் என்னன்றது முழுக்க முழுக்க நம்முடைய கையில இருக்கிற பரிசுத்த வேதாகமம் சொல்லுது.
ம்.
அதனால நாம வீடுகள்ல வைத்திருக்கிற அந்த படத்தை போல இயேசு கிறிஸ்து இருப்பதில்லை.
ஆமென். கண்டிப்பா. நிச்சயம், நிச்சயம் சிஸ்டர். நீங்க சொன்னது போல இந்த வலு சர்ப காரியம் எப்படி இருக்குன்னா, ஆ அதாவது அ அ கர்த்தர் உண்டாக்கின ஒரு காரியம் அது இல்லைங்களா?
ஆமா ஆமா
அ சர்ப்பத்தை நோக்கி பாரு அப்படின்னு அத கர்த்தர் உண்டாக்கினார். என்னன்னா இப்போ அ வைத்தியரை இப்போ தெய்வமா பாக்குறாங்க பாத்தீங்களா? அந்த கதை தான் அது இல்லைங்களா?
ஆமா
<laughs> வைத்தியனை உண்டாக்குனதே கர்த்தர் தான். ஆனா கர்த்தரை மறந்துடுறாங்க. ஆனா வைத்தியனை இன்னைக்கு என்ன பண்ணாங்க, என் தெய்வமே நீங்க தான் அப்படின்னு என்ன பண்ணிடுறாங்க, நிறைய பேர் சொல்லிடுறாங்க.
ஆமா.
<laughs> ஸ்தோத்திரம். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் வேதத்துல ரொம்ப எச்சரிக்கிறார் ஆண்டவர், இந்த விக்கிரக ஆராதனையும் விபச்சாரமும் சீ என்று இகழத்தக்கதானது. அதாவது ஒரு ரொம்ப கீழ்த்தரமா ஆண்டவர் சொல்வாரு, இந்த விப இந்த விபச்சாரத்தையும் விக்கிரக ஆராதனையும் இதை ரெண்டுத்தையும் தான் நான் அடியோட வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. ஆகையினால விக்கிரக ஆராதனை எதுலயும் நம்ம என்ன பண்ணுங்கன்னா, கிறிஸ்டியன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டர் சொன்னது போல ஜீசஸ் படத்தை மாட்டின்னு வண-, வணங்காதீங்க, அதுல ஒன்னும் பிரயோஜனமே கிடையாது. அது வந்து என்னன்னா மனுஷனுக்கு நீங்க பூஜை செய்யறதுதான், அப்படித்தானே சிஸ்டர்?
உண்மைதான் சிஸ்டர். அருமையா ஒரு வசனத்தை கொண்டு வந்தீங்க. ஆண்டவர் விக்கிரக ஆராதனை விபசாரம் ஏன் இதை ஏன் அதுக்கு ஒப்பிடுறாருன்னு சொன்னா, ஆஹ் திருமணமான ஒரு கணவன் மனைவி, மனைவி பிறர் பக்கம் பாரக்கூடாது, கணவனும் அது போலதான் தன் மனைவி மட்டுமே நேசிக்கணும்.
ம். கண்டிப்பா. ம். ஆமா.
இது எப்படி என்னைக்கு மாறுதோ, கணவனை தவிர மற்ற ஆண்களை பார்ப்பது இல்ல மனைவியை தவிர மற்ற பெ பெண்களை பார்ப்பது எப்படி தாறுமாறோ, அது போலதான் படைத்தவரை விட்டு விட்டு ஒன்றுமில்லாததை நம்ம நோக்கி பார்த்து வணங்கும் பொழுது அதை ஆண்டவர் சொல்றாரு, இல்ல நான் தான் உன் மணவாளன், நான் தான் உன் சிருஷ்டிகர், நான் தான் உன் ஆத்ம நேசரா இருக்கணும், என்னை விட்டு நீ வேற காரியத்தை செய்யும் பொழுது அதை விபசாரத்துக்கு எதுவா ஆண்டவர் கொண்டு வர்றாரு
கண்டிப்பா. ம். கண்டிப்பா, நிச்சயமா.
இல்லைங்களா? அதனால நீங்க ஓசியால வாசிச்சீங்கன்னா நீங்க சொன்னதை அத இது பண்ணி சொல்றேன். ஓசியால பாத்தீங்கன்னா ஆஹ் எண்ணி முடியாத நாட்களை என் ஜனங்க மறந்துட்டாங்க. ஒரு கணவனை விட்டு ஒரு மனைவி போயிட்டா திரும்ப வந்தா சேர்த்துக்கோ, ஒரு அந்த கணவன் சேர்த்துக்குவானா? சேர்த்துக்க மாட்டான். ஆனா நான் என்னன்றேன், நீ வா என்கிட்டன்னு சொல்றேன், இஸ்ரவேலே திரும்ப என்கிட்ட வா.
ஆமா. ஆ.
ஏன்னா அவர் நம்முடைய ஆத்ம நேசர், ஆத்மா கெட்டு நரகத்துக்கு போயிடக்கூடாது. இதை சொல்லும் சிஸ்டர், ஏன்னு சொன்னா ஆஹ் சிலை மட்டும்தான் வணங்கக்கூடாதா அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு மரித்த பரிசுத்தவான்கள்
ஆ.
இல்ல தேவ தூதர்கள், நீங்க பாத்தீங்கன்னா சில வாசல்ல இந்த மிகாவேல் தூதர், மைக்கேல் தூதர் வந்து சாத்தானை அப்படியே ஆஹ் வீழ்த்துறது போல ஒரு போட்டோ வச்சிருப்பாங்க.
ம்.
கேட்டா சாத்தான் உள்ள வராதுன்னு சொல்லுவாங்க.
இதெல்லாமே அர்த்தமற்ற ஒரு காரியங்கள். இன்றைக்கு யாராவது நீங்க அப்படி செய்வீங்கன்னு சொன்னா எடுத்துடுங்க. ஏன்னு சொன்னா ஆண்டவர் அதெல்லாம் கர்த்தர் அந்த வீட்டின் தலைவராக இருக்கும்பொழுது அவரே பாது பாதுகாக்கிறவராகவும் இருக்கிறார் இல்லைங்களா? சோ பரிசுத்தவான்கள் அவர்களுடைய ஆஹ் காரியமும் இருக்கக்கூடாது. அதாவது தேவனை தவிர மற்ற எல்லாமே நம்ம அந்த இடத்துல எது இருக்கோ அதெல்லாமே விக்கிரக ஆராதனை தான். விசேஷமா பொருளாசை என்கிற விக்கிரகமும் கூட வேதம் சொல்லுது இல்லைங்களா? எதெல்லாம் விக்கிரகமா இருக்கோ அதெல்லாம் எடுத்துட்டேன். தேவனை மாத்திரமே முழு இருதயத்தோடு நம்ம விசுவாசத்தை அவரையே பற்றி கொள்ளணும். இன்னைக்கு அறியாமல் ஒருவேளை இது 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 கூட தவறா அப்படின்னு சொல்லி அறியாமல் உங்க வீடுகளை எது ஆகிலும் இருந்தா இன்றைக்கே அதை சுத்திகரிப்பு செஞ்சிடணும்.
கண்டிப்பா, நிச்சயம் நிச்சயம் சிஸ்டர். நீங்க இப்போ பரிசுத்தவான்கள் என்று சொல்லும் பொழுது ஆஹ் அநேகர் என்ன பண்றாங்க, நீங்க சொல்ற மாதிரி சில பேர் போதகர்களே தெய்வமாக்கி விட்டுறாங்க. இன்னொன்னு போதகர் கொடுக்குற காரியங்கள் சமீபமா அந்த பேனா இப்படிப்பட்ட காரியங்கள் இதெல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, ஜனங்களுக்கு முன்பதாக சில பரிசுத்தவான்கள் அதாவது ஊழியக்காரர்கள் அதை கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க. இப்ப ஜனங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா முழுக்க முழுக்க நம்பிக்கை அதன் மேல போயிடுது. அந்த ஆசீர்வாதமான பொருள் இதை நீங்க வாங்குனீங்கன்னா நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. இப்ப வியாபாரம் செய்யறவங்க வந்து நீங்க இந்த இந்த காரியத்தை அதாவது இந்த பொருளை வாங்கி நீங்க உங்க அலுவலகத்துல வச்சீங்கன்னா பிசினஸ் பெருகும் அப்படின்னு சொல்லிலாம் செய்யறாங்க சிஸ்டர் அந்த காரியங்கள்லாம். இதெல்லாம் எப்படிப்பட்டதுன்னு கொஞ்சம் விளக்கி சொன்னீங்கன்னா நம்முடைய ஜனங்களுக்கும் இது புரிஞ்சுக்குவாங்க.
உண்மைதான். கிட்டத்தட்ட நாம பார்த்த அந்த சம்பவம் போலதான் இன்னைக்கு இப்படி பேனா தட்டு இப்படி நம்ம சாமி இப்படி பேசுறோம். அன்றைக்கு பாருங்க இந்த வெண்கல சர்ப்பம் பாருங்க, ஆண்டவர் அந்த நேரத்துக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்தா அதை எடுத்துட்டு வந்து காலகாலமா தொழு தொழுது கொள்ளலாம். ஆண்டவர் தான் உண்மையுள்ள தெய்வம், முகமுகமா பேசுறாரு, மோசையோட பேசுறாரு. மலையில வந்து ஜனங்களோட பேசும் பொழுது ஜனங்க காதை பொத்தி கொண்டு ஐயோ தேவன் எங்களோட பேசாதிருப்பாராக, அவர் பேசினா செத்து போவோம். அப்ப பேசுகிற ஒரு தெய்வத்தை அவங்க நேரடியா பாக்குறாங்க. அந்த மலையில ஆண்டவருடைய அந்த அவ்வளோ பயங்கரமான அந்த சத்தத்தை கேக்குறாங்க இல்லைங்களா? ஆனாலும் எப்படி இந்த ஜனங்க எப்படி வந்தாங்க அப்படின்னும் போது நமக்கு ஆச்சரியமா இருக்கு.
கண்டிப்பா.
ஒரு அந்த ஒரு சின்ன சம்பவத்துல அந்த நேரத்துல உருவாக்கப்பட்ட ஒரு வஸ்துவை எடுத்து இவர்கள் காலகாலமா தொழுது கொண்டு வந்தது போலதான் இன்றைக்கு நடக்குது. ஒரு ஒரு போதகர் இத ஜபம் பண்ணி இது இதுல எழுதுனா இல்ல இதுல உங்க வீட்டுல இந்த இந்த பொருளை எடுத்து போய் வீட்டுல வச்சா உனக்கு ஆசீர்வாதம் ரொம்ப வரும்னு சொன்னா, ஆசீர்வதிக்கிறவர் தேவன்.
இல்லையா? அதுதான் இத நம் இந்த வேதத்தை நம்ம ஒழுங்கா படிச்சு இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குதுல கை கொள்ளும் பொழுது இப்படிப்பட்ட காரியங்களை நாம ஆஹ் விலக்கி நம்ம காத்து கொள்ளலாம் இல்லையா? அதுதான் எதுவுமே விக்கிரகம் ஆயிடக்கூடாது
கண்டிப்பா. கண்டிப்பா.
இல்லைங்களா? இவங்க சொல்ற எல்லா காரியங்கள் வந்து அதை இவங்க அதை எடுத்துக்கொள்ள கூடாது. அதுதான் வேதத்தை வாசிக்கணும் தினந்தோறும். வேதம் என்ன சொல்லுகிறது? இப்படிப்பட்ட சாவி கொண்டு போய் வச்சா வீடு செழிப்பா வளர்ந்துருமா, வீடு வாங்கிடுவேன்னா, கார் வாங்கிடுவேன்னா? இல்ல.
கண்டிப்பா.
தினந்தோறும் ஜபத்திலும் வேத வாசிப்பிலும் கர்த்தர் சொல்லுகிற காரியங்களை நம்ம அஹ் சகலமும் நல்லொழுக்கமும் கிரமமாய் செய்யப்படும் பொழுது அவர் அதனது காலத்துல நம்மை ஆசீர்வதிப்பார். என்ன தேவையோ அது நேத்து நம்ம பார்த்தது போல நம்ம விட அவருக்கு நல்லா தெரியும், எப்பப்ப எது கொடுக்கணும், எப்ப எதை கொடுத்து ஆசீர்வதிக்கணும்ன்றது தெரியும்.
ம்.
நாங்க ஆஹ் ஒரு போதகர் கொடுக்குறாருன்னு சொல்லி ஏதோ ஒரு காரியத்தை வீட்டுல எடுத்துட்டு வந்து வச்சேன்னு சொன்ன நாளடைவுல நீங்க வச்சுட்டு போயிடுவீங்க. நாளைக்கு உன் பிள்ளை எடுத்து அதை வச்சு பெரிய ஆராதனை பண்ணிட்டு அது விக்கிரக ஆராதனையா மாறி போயிடும். ஒருவேளை அப்படிதான் நானும் அந்த வெண்கல சர்ப்பத்தை கூட நினைக்கிறேன்.
நிச்சயம்.
ஏன்னு சொன்னா அத சும்மா பத்திரமா எடுத்து வைப்போம், இந்த சம்பவம் இப்படி நடந்ததுன்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு சொல்றதுக்காக சும்மா எடுத்து வைப்போம்னு சொல்லி கூட எடுத்து வச்சிருந்துருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் வந்து அந்த தலைமுறைகள் ஓ இது ஆஹ் ஆஹ் ஆராதனைக்குரியது போல இருக்குன்னு சொல்லி அதை பழக்கத்துல கொண்டு வந்திருக்கலாம்.
ம்.
சோ அது போல மாறிட வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா பிசாசு பத்தி நமக்கு தெரியும். அதனால ஆஹ் வஞ்சிக்கப்படாதபடிக்கு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும்.
கண்டிப்பா. நிச்சயம் சிஸ்டர். நிச்சயம். வேதனும் வேதமும் அதுதான் சொல்லுது. விக்கிரகம் எப்படி இருக்குதோ, அதாவது சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆஹ் அது கண்ணிருந்தும் காணாது, மூக்கிருந்தும் முகராது, வாயிருந்தும் பேசாது, அதை வணங்குகிறவர்களும் அப்படியே என்று சொல்லப்பட்டிருக்கு.
இருக்கும்.
அதனால அதனாலதான் கிறிஸ்தவத்துல சிலை வழிபாடு கிடையாது. ஆனா இப்படிப்பட்ட காரியங்களை வைத்து நாம அதுல நம்பிக்கை கொள்ளும் பொழுது, அதுல விசு அதுல நம்முடைய விசுவாசத்தை வைக்கும் பொழுது, அதுவும் ஒரு சிலை வழிபாடு தான்.
செய்யறது
அத வேதம் ரொம்ப தெளிவா எச்சரிக்கிறது. பிளஸ் வந்து நம்ம தேவனும் அத வெறுக்கிறாரு. ஆகவே இந்த நாள்ல நீங்க அதெல்லாம் என்ன பண்ணிடணும், வெட்டணும். இதை பாக்குற ஒவ்வொருவரும் அதெல்லாம் ஒருவேளை இருக்கும்னு சொன்னா பாருங்க, முற்பிதாக்கள் வந்து அடையாளத்துக்கு தான் கர்த்தர் இந்த சம்பவத்துல இருந்து எங்களை மீட்டார் என்று சொல்லி அடையாளத்துக்கு தான் அதெல்லாம் எடுத்து வச்சாங்க. ஆனா வந் பின்வரும் சந்ததி அதையே என்ன பண்ணிட்டாங்க, தெய்வமா மாத்திட்டாங்க. நாம அந்த முட்டாள்தனத்தை செய்யக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இதை அடியோடு வெறுக்கிறார். இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் நான் கேட்டுட்டு நேரம் ஆயிடுச்சு.
சொல்லுங்க.
ஒரே ஒரு கொஸ்டின் சிஸ்டர். இப்போ வந்து சில பேர் வந்து பாத்தீங்கன்னா விக்கிரகத்துக்கு படைக்கிற சில பொருட்களை வந்து சில பேர் தைரியமா சாப்பிட்டுறாங்க. சில பேர் தான் இதுல வைராக்கியமா இருக்கிறாங்க. இல்ல இது விக்கிரகத்துக்கு முன்பதாக வைக்கப்பட்ட பொருள், இது சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இத பத்தி ஒரு சின்ன ஒரு ஆலோசனை சொல்லுங்க சிஸ்டர்.
இது இது பெரிய டாபிக் சிஸ்டர். ஆனா நம்ம மண்டே பேசுவோமா இத பத்தி, இல்லைங்களா? மண்டே இதை குறித்து தொடர்ந்து பாருங்க. திங்கக்கிழமை சிஸ்டர் கேட்டதான அந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு திங்கக்கிழமை ஆலோசனையாக வழங்கப்படும். ஏன்னா இது இந்த கொஞ்சம் ஒரு ஒரு சில நிமிஷங்களை சொல்லுகிற காரியமே கிடையாது. அதை குறித்தும் வேதம் நமக்கு என்ன ஆலோசனை சொல்றதுன்றத நம்ம பார்ப்போம். சரிங்களா சிஸ்டர்?
கண்டிப்பாங்க. ஆலோசனை இன்னைக்கு. ஆகையினால வீடுகள்ல இப்படிப்பட்ட காரியங்கள் இருந்தா இன்றைக்கே அதை நீங்க என்ன பண்ணுங்க, கலைந்து போட ரெடியா இருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை அது கூட ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கும்ல சிஸ்டர்.
ஆ, கண்டிப்பா.
வேலை கூட என்ன இருக்கும்னா, நம்முடைய ஆசீர்வாதம் ச குடும்பத்துல இல்லாதபடிக்கு இப்படிப்பட்ட காரியம் தடை செய்யும். ஆகவே இன்றைக்கு பார்த்து கொண்டு இருக்கிறதான, இனி பார்க்க இருக்கிறதான அருமையான தெய்வ பிள்ளைகளே, அந்த காரியங்களை சாபமா சாபத்தீடானது. இப்போ ஆகோன்னு பாத்தீங்கன்னா சாபத்தீடானதை எடுத்துட்டு வந்து வைக்கும் பொழுதுதான் அவங்களால சுத ஆஹ் சரியா இது பண்ண முடியல, ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியல, முறியடிக்கப்பட்டார்கள்.
கரெக்ட்.
ஆகவே சாபத்தீடான காரியங்கள் ஏதாகிலும் வீட்டுல இருக்கும் என்று சொன்னா, சில பேர்லாம் வந்து இந்த டாலர் அது இதுன்னு வச்சிருப்பாங்க சிஸ்டர், சில விக்கிரகங்கள்லாம் இருக்கும் அதுலலாம்.
ஆமா.
இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கும் பொழுது கூட நீங்க அதெல்லாம் தவிர்த்து போடுங்க.
ஆமா. ம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சகோதரி நமக்காக ஜெபிப்பார்கள். ஜெபம் பண்ணலாம் சிஸ்டர்.
ஆமா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ரட்சகரே, மாறாதவரே, மனதுருக்கம் உடையவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான யாதொரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். நான் எரிச்சல் உள்ள தேவனா இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த நாளில கூட அறியாமல் சில வீடுகள்ல இப்படிப்பட்ட காரியங்கள், இந்த எப்படி அறியாமல் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எட்நூறு வருடங்களுக்கு மேலாக ஒரு வெண்கல சர்ப்பத்தை வைத்து அதை தெய்வம் என்று ஆராதித்து வந்தார்களோ, ஒரு எசேக்கியா ராஜா அதை உடைத்து சுத்திகரிப்பு அந்த தேசத்தையே ஒரு சுத்திகரிப்புக்குள்ளாக கொண்டு வந்தது போல வீடுகள்ல ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியங்கள் ஒன்று இல்லாதபடிக்கு தேவ ஆவியானவர் இந்த நாள்ல நீர் நல்ல ஆலோசனை கொடுத்திருக்கிறீர். தங்களை சு சுத்திகரித்துக் கொள்ள, தங்கள் வீடுகளை சுத்திகரித்துக் கொள்ள ஆவியானவர் உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். சிருஷ்டிப்பை அல்ல, சிருஷ்டிகரையே தொழுது கொள்ள ஒவ்வொருடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டதுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
ஒவ்வொருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை தாங்க, வீடுகளை பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ள, எப்பொழுதும் சுத்திகரிக்கப்பட்ட இருதயமும் அப்பா இருப்பிடமும் இருக்க ஆவியானவர் உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அது மாத்திரம் இல்ல, செத்த ஆவியின் வணக்கத்தையும் அவர்கள் வெறுத்து விட, சிலை வணக்கம் மாத்திரம் அல்ல, இப்படிப்பட்ட காரியங்களுக்கு தேவனுக்கு எதெல்லாம் பிரியம் இல்லையோ அதெல்லாம் விட்டு விலகி தங்களை சுத்தவானாய் காத்துக்கொள்ள ஒவ்வொருக்கும் கிருபை தாங்க வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். வேதத்தின் காரியங்களை அவர்கள் இன்னும் அறிந்து கொள்ள ஆவியானவர் உதவி செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உமக்கே துதி கன மகிமை செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். நன்றிங்க சிஸ்டர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய நாமத்துக்கு மாத்திரம் மகிமை உண்டாகட்டும். God bless you. Amen. Thank you.